السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இறைவனுடைய இல்லம் கஅபாவை நோக்கி உலகம் முழுவதிலிருந்தும் இன்றைக்கு ஹாஜிமார்கள் சால சாலையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் கடைசி கடமை ஹஜ்ஜாகும். இறைவன் குர்ஆனிலே சொல்லித் தந்தான், வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். நீங்கள் ஹஜ் என்கின்ற வணக்கத்தையும் உம்ரா என்கின்ற வணக்கத்தையும் இறைவனுக்காக நிறைவேற்றுங்கள், பேரும் புகழுக்குமாக அல்ல, இறைவனுக்காக நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜி என்று சொல்கிறோமே, அதனுடைய பொருள் என்ன? உம்ரா என்று சொல்கிறோமே, அதனுடைய அர்த்தம் என்ன? ஹஜ்ஜி என்றால் நாடுவது என்பது பொருளாகும். இந்த வணக்கத்தை செய்யவிருக்கிற ஒவ்வொருவரும் இறைவனுடைய இல்லமான கஅபாவை நாடி செல்கிறார். ஆகவே அந்த வணக்கத்தின் பெயரே ஹஜ் என்று பெயர் சூட்டப்பட்டுவிட்டது. உம்ரா என்றால் ஜியாரா, சந்தித்தல் என்பது பொருளாகும். இந்த வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர் அல்லாஹ்வுடைய இல்லமான கஅபாவை சந்திக்கிறார். ஆகவே இந்த வணக்கத்தின் பெயர் உம்ரா, சந்தித்தல் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கடமையை பற்றி இறைவன் குர்ஆனிலே சொன்னான், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததாஅ இலைஹி சபீலா. யாருக்கு சபீல் வசதி இருக்கிறதோ அவருக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றுவது கடமை. சபீல் என்றால் பாதை என்பது பொருளாகும். ஆனால் பாதை என்றால் என்னவென்று புரியுமா? இறைவன் சொல்லி இருக்கிறான் சபீல், சபீலுக்கு சக்தி இருக்குதா ஹஜ்ஜு செய்யணுங்கன்ட்டான் அல்லாஹ். இப்ப சஹாபா பெருமக்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறாங்க, மஸ் சபீல் யா ரசூலல்லாஹ், இறைவன் சபீல் என்றானே பாதை, அப்படி என்றால் என்ன பொருள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸாது வர் ராஹிலா, அதுதான் பண வசதி, பயண வசதி ரெண்டும் இருந்தால் அந்த ஹஜ் என்கின்ற வணக்கம் அவருக்கு கடமையாகி போய்விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் அளித்தார்கள். இந்த ஹஜ்ஜி என்கின்ற வணக்கம் நம்மள ஆச்சரியப்படணும். இந்த ஹஜ்ஜுக்கும் மற்ற வணக்கங்களுக்கும் மத்தியிலே வேறுபாடு உண்டு.
பொதுவாக எந்த வணக்கமாக எடுத்தாலும் ஒன்று உடல் சார்ந்த வணக்கமாக இருக்கும் அல்லது பொருள் சார்ந்த வணக்கமாக இருக்கும். தொழுகிறோம், உடல் சார்ந்த வணக்கம். நோன்பு நோக்கிறோம், உடல் சார்ந்த வணக்கம். ஜக்காத்து கொடுக்கிறோம், பொருள் சார்ந்த வணக்கம். ஆனால் உடலும் சார்ந்திருக்கிறது, பொருளும் சார்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வணக்கம் என்னவென்றால் ஹஜ்ஜு மட்டும்தான். அப்படி ஒரு தனி சிறப்பு ஹஜ்ஜுக்கு உண்டு. மற்ற வணக்கங்கள் எல்லாம் இறைவன் சொன்னதற்காகத்தான் நிறைவேற்றுகிறோம். ஆனாலும் நம்முடைய அறிவு அதை ஏற்றுக்கொள்ளும். சரிதான், செஞ்சா நல்லதுதான், அறிவு ஏற்றுக்கொள்ளும். தொழுகிறோம், இறைவன் சொன்னான் என்பதற்காக. ஆனால் அது ஒரு உடல் பயிற்சி, உடலுக்கு நல்லது, மருத்துவங்க சொல்றாங்க, நம்முடைய அறிவு அதை ஏற்றுக்கொள்கிறது. நோன்பு நோக்கிறோம், இறைவன் சொன்னான் என்பதற்காகத்தான். ஆனால் அறிவு ஏற்றுக்கொள்கிறது. பல்வேறு வியாதிகளுக்கு அது மருந்தாக இருக்கிறது என்று மருத்துவ உலகம் கூறுகிறது. அறிவு அது ஏற்றுக்கொள்கிறது. ஜக்காத்து கொடுக்கிறோம், ஏழை எளியவர்களுக்கு அது உதவியாக இருக்கிறது, அறிவு ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் ஹஜ் என்கிற வணக்கத்தை பாருங்கள், அறிவுக்கும் அந்த செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஏழு தடவை சுற்றி வாங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான், ஏழு தடவை சுத்திர வேண்டியதுதான். அரஃபாவில் போய் உட்காருங்கன்னு சொல்லுவான், அரஃபாவில் போய் உட்காந்துட வேண்டியதுதான். ஏழு தடவை கல் எறிங்கம்மா, கல் எறிஞ்சிட வேண்டியதுதான். அறிவுக்கு இது பொருந்துகிறதா? ஏன் ஏழு கற்கள்? அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எறிந்தார்கள், ஷைத்தானை விரட்டினார்கள். இப்பொழுது நாம் ஏன்? அதற்கு பல காரணங்கள் உண்டு, அது வேறு விஷயம். ஆனாலும் ஏழு கற்கள் மார்க்கம் சொல்கிறது, எரிகிறோம். அரஃபாவிலே தங்குகிறோம், மினாவிலே தங்குகிறோம். மார்க்கம் சொன்னது அவ்வளவுதான். என் அறிவுக்கு உடன்படுகிறதா இல்லை என்பதல்ல, என் ரப்பு சொல்லிட்டா செய்வாங்க என்ற நிலைக்கு அவன் வந்து விடுகிறான். இறைவன் பூரிச்சு போயிடுறான். நான் சொன்னேங்கிறதுக்கா அவன் அறிவு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நான் சொன்னேங்கிறதா செய்யறான்ல. அதனால எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டு அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதனால தான் ரஜஅ கயௌமி வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகரை போன்று திரும்பி வருகிறார். எந்த ஒரு பாவமும் இல்லாத நிலையிலே, தூய்மையான நிலையிலே. இந்த குழந்தை என்று ஒப்பிட்டது கூட பாவமற்ற நிலைக்குத்தான், நன்மைக்கல்ல. குழந்தைக்கு பாவமும் இருக்காது, நல்லது நன்மை இருக்காது. ஆனா ஹாஜ் அப்படி இல்லை, பாவமற்ற நிலைக்கு தான் குழந்தை மாதிரி. ஆனா நன்மைகள் வருகின்ற போது குழந்தை மாதிரி கிடையாது, நிறைய நன்மைகளை அள்ளி வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸா இல்லல் ஜன்னா. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா இருந்துட்டா சொர்க்கத்தை தவிர வேறு எந்த கூலி அவருக்கு இல்லைங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்? தன்னுடைய அறிவையெல்லாம் மூட்டை கட்டி வைத்து விட்டு என் ரப்பு சொன்னான் ஆகவே செய்கிறேன், அந்த மனோநிலைக்கு வந்தார்ல, அதனால தான்.
இந்த ஹஜ் என்கின்ற வணக்கம் ஆயுளிலே ஒரு தடவை தான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, ஐயுஹன்னாஸ் மக்களே, கத் ஃபரதுல்லாஹு அலைக்குமுல் ஹஜ், அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜை விதியாக்கி இருக்கிறான், ஃபஹுஜ்ஜு, ஆகவே நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். அந்த சபையில் இருந்த ஒரு தோழர் கேட்டார், அக்குல்லா ஆமீன் யா ரசூலல்லாஹ், ஹஜ்ஜு கடமை என்றீர்களே, ஒவ்வொரு வருடமும் நிறைவேற்ற வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். இரண்டாவது தடவையும் கேட்கிறார் அந்த தோழர், மௌனம்தான் பதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து. ஆனாலும் இந்த தோழர் விடவில்லை, மூன்றாவது தடவையும் கேட்கிறார், ஒவ்வொரு வருடமுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் குல்து நஅம் லவஜபத், ஒவ்வொரு வருஷமா நீ கேட்குறீங்களே, நான் ஆமான்னு சொல்லிட்டா கடமையாகி போயிருங்க உங்களுக்கு. வலமஸ்ததஅத்தும், ஆனா உங்களால் நிறைவேற்ற முடியாது. ஆயுள்ல ஒரு தடவைங்கிறது எத்தனை பேர் இன்னைக்கு ஹஜ்ஜு செய்யாம உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுன்னு சொன்னா நிறைவேற்ற முடியாது உங்களால். ஆகவே சிலர் அடிச்சு சொல்றாங்க, ஏதாவது சொன்னானா செய்யுங்க, செய்யுங்க, விடணும்னு சொன்னானா விட்டுருங்க, அதோட வச்சுக்கிறங்க, அளவுக்கு அதிகமாக கேள்வி கேட்காதீங்க. இப்படி கேள்வி கேட்டு கேட்டு தானே உங்களுக்கு முன்வாழ்ந்த சமுதாயம் எல்லாம் அழிந்து போனது, ஒழிந்து போனது என்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் அளவுக்கு அதிகமான கேள்வி இருக்கக்கூடாது, தேவைக்கு தான் கேள்வி இருக்கணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஹஜ் என்கின்ற வணக்கம் ஒரு தடவை தான். அதனால தான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்களை ஹாஜி அப்படிங்கிறோம், ஹாஜியார் அப்படிங்கிறோம்ல. ஏன்? அவர் கடமையை நிறைவேற்றிட்டாரு. சில பேர் கேட்பாங்க, என்ன தொழுகைக்கு சொல்கிறோமா அல் முசல்லி என்று, நோம்புக்கு சொல்கிறோமா அஸ்ஸாயும், மரியாதைக்குரிய சாயும் வருகிறார், சாயம்னா நோம்பாளி. அதே ஜக்காத்து கொடுக்க வர்றாரு, மரியாதைக்குரிய முசக்கி வருகிறார், முசக்கி என்றால் ஜக்காத்து கொடுக்குறவர், அவருக்கெல்லாம் சொல்கிறோமா? இல்லையே. ஏன்? அது ஒவ்வொரு வருஷம் உள்ள கடமை, நோன்பு ஜக்காத்தெல்லாம். தொழுகை ஒவ்வொரு நாளும் கடமையாச்சே. இன்னைக்கு தொழுகிறாரு முசல்லி பட்டம் கொடுத்துட்டோம், நாளைக்கு தொழுகை விட்டுவிட்டா கொடுத்த பட்டத்தை வாங்குவீங்களா, வாபஸ் வாங்குவீங்களா? அதுக்காக தான் கடைசி வரைக்கும் அவருடைய ரூஹு பிரிய வரைக்கும் அது கடமை, பட்டமெல்லாம் கொடுக்க முடியாது. இன்னைக்கு நிறைவேற்றாலும் நாளைக்கு விடலாம். அப்படி எத்தனை பேர் விட்டு போட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, கடமை நிறைவேற்றி விட்டார். ஆகவே தான் சரி, இப்படி கொடுக்கணுங்கிறது மார்க்கத்தில் இருக்கா? இல்லை. கொடுத்தா தப்பா? அதுவும் இல்லை, ஒரு அடையாளத்துக்காகத்தான். அதில் பல நன்மைகளும் உண்டு. அதனால தான் ஹாஜியார்னு சொன்னாக்கா அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர் அவரை தான் அணுகுவார். நான் ஃபார்ம் எங்கே வாங்கணும், எப்படி ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், அங்கே போனால் எப்படி எவ்வளோ ரூபா தேவைப்படும் செலவுக்கெல்லாம் அப்படின்னா அவரை வச்சு தான் அவர் கேட்பார். அடையாளம் தெரிஞ்சால் தானே, இல்லைன்னு யார்கிட்ட போய் கேட்பார்? டாக்டர்னு சொல்ல தெரிஞ்சாதானே அவர்கிட்ட சிகிச்சைக்கு போவார். டாக்டர்னு தெரியலல்ல, ஒரு அடையாளத்துக்காக சொல்லப்படுறது தான். அதே நேரத்தில் இவர் ஹாஜியாரு, நம்ம ஹாஜியாரு மற்றவங்க சொல்லணும்னு எதிர்பார்த்து உட்காந்துடக்கூடாது. அது தற்பெருமையாக போயிடும், செஞ்ச வணக்கமெல்லாம் வீணாக போயிடும். மற்றவங்க சொல்வது வேற, இவன் இந்த ஹாஜியார் எதிர்பார்க்கிறது வேற. நிறைய இடங்களில் சண்டையெல்லாம் வந்திருக்குது, என்ன என்ன ஹாஜியார்னு பத்திரிகையில் போடலை அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் சில கிராமங்களில், சிட்டிலாம் அப்படி இருக்காது, இங்கே எல்லாமே நாகரிகமாக இருப்பாங்க. கிராமங்கள் அப்படி கிடையாது. அதனால் பெரிய பிரச்சனை பண்ணவங்களாம் இருக்கிறாங்க.
சரி, இதில் இன்னும் சில ஊரில் வந்து தவறாக ஒரு கருத்தை அவங்களுக்கு மத்தியில், ஒரு தடவை ஹஜ்ஜி செஞ்சால் ஹாஜி, ஒரு தடவைக்கு மேலே ஹஜ்ஜி செஞ்சால் அல்ஹாஜி. இது எங்கெங்க இந்த விளக்கத்தை பிடிச்சிங்க அப்படின்னு நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், யாரும் சொல்லலை. ஆனால் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, கிராமங்களில் நிறைய நடக்குது. அறிமுகப்படுத்துகிறாரு, எங்கள் காக்கா ஹாஜி, எங்கள் மாமா அல்ஹாஜின்றாரு. என்னங்க சொல்றீங்க? அதான் ரெண்டு ஒரு தடவைக்கு மேலே செஞ்சாருங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். ஹாஜின்னா பொதுவான வார்த்தை, அல்ஹாஜின்னா பர்டிகுலராக ஒரு ஆள் சொல்கிறது. புக் திபு ஒரு குறிப்பிட்ட ஒன்றை சொல்கிறதுக்கு இந்த டிஹெச்இ திக்கு சேர்ப்போம்ல, அதுதான் அல். சரி, இப்போ நிறைய செஞ்சுருக்கிறாரு ஹஜ்ஜி, அவருக்கு என்ன செய்கிறது? ஹஜ்ஜாஜ்ன்னு சொல்லுங்க. ஹஜ்ஜாஜ்னா அதிகம் ஹஜ்ஜை நிறைவேற்றோன்னு அர்த்தம். அப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் இது ஹாஜ் அல் ஹாஜுக்கு ஒரே அர்த்தம் தான். சரி, சிறுவர்களும் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சாங்க. ரவுஹா என்கின்ற இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜு போனாங்கல்ல, ரவுஹாங்கிற இடத்துல. இன்றைக்கி மதீனா போகிறவங்க அங்கே ரவுஹாங்கிற இடத்துக்கும் போகலாம். போனாக்கா அந்த கிணறுலாம் இருக்குது. அப்போ இருந்த கிணறு இன்றைக்கி இருக்குது. மக்கள் போகிறாங்க, அந்த கிணறு தனியாக குளிச்சுட்டு வராங்க. ஏன் பழமையான கிணறு அல்லவா ரவுஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போது ஒரு கூட்டம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு பெண்மணியார் தன்னிடம் இருந்த சிறு குழந்தையை தூக்கி பிடித்து காட்டி, அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்காகவும் ஹஜ்ஜை நிறைவேற்றலாமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஅம், நிறைவேற்றலாமே. வலைக்கு அஜ்ருன், தாயாரான உங்களுக்கு அந்த நன்மை உண்டு. குழந்தைக்காக நாம் ஹஜ்ஜை நிறைவேற்றினா தாயாரான உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ அதனால தான் நீங்கள் பார்க்கலாம், உம்ரா ஹஜ்ஜுக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களே, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் போகிறாங்கல்ல ஏறாம் கட்டிக்கிட்டு, கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அங்கே சில பிள்ளைகளையெல்லாம் ஏறாம் கட்டிக்கிட்டு அந்த தவாஃப் செஞ்சுக்கிட்டே பார்த்தாக்கா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த பிள்ளைகள் போகிறதும் வர்றதும் நடக்கிறதும் அற்புதமாக இருக்கும். ஆனால் ஒன்று செய்வது கூடும், கடமை நிறைவேறிவிடாது. அது பருவம் அடைந்ததற்கு பிறகு ஹஜ்ஜை நிறைவேற்றி தான் ஆகணும், அந்த வசதி இருந்தால். இல்லை அதான் இல்லை, நான் ஏழு வயசாக இருக்கும்போது எங்கள் வாப்பாவோட ஹஜ்ஜு போயிட்டு வந்துட்டேன், அதான் இப்போ கடமை முடிஞ்சு போகுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஹஜ்ஜு கூடும் என்பது வேறு, கடமை நிறைவேறுமா என்பது வேறு. கடமை நிறைவேறாது, பருவம் அடைந்த பிறகு வசதி இருந்தால் போகணும். அதே நேரத்தில் ஒரு ஆள் பெரிய பருவம் அடைந்த பெரியவர் இருக்கிறார், ஹஜ்ஜு கடமையில் பொருளாதார வசதி இல்லை, ஆனால் ஒரு ஆள் கூட்டிக்கிட்டு போனார், ஒரு சீதேவி, வாங்கங்க என் காசில் கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு ஹஜ்ஜு நிறைவேற்றி வந்துட்டார். இவருக்கு கடமை நிறைவேறிவிடும். ஏன்? பருவம் அடைந்ததற்கு பிறகு நிறைவேற்றினார். ஆகவே தான் இந்த ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் இறைவனுடைய குழுக்களாக செய்கிறார்கள். அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃப்துல்லா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இறைவனின் குழுக்கள், அல்லாஹ்வுடைய குழு அங்கே போயிருக்குது.
எந்த அளவிற்கு அவருடைய சிறப்பு இருக்கிறது? இன் தஅவுஹு அஜாபஹும், அவர்கள் இறைவனை அழைத்தால் அல்லாஹ் அவர்களுக்கு பதில் கொடுக்கிறான். வைனிஸ்தக்பரூஹு, அவர்கள் இறைவனிடம் பாவமன்னிப்பு தேடினால் கஃபர லஹும், அவர்களை இறைவன் மன்னிக்கிறான். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ இவங்கெல்லாம் இறைவனுடைய விருந்தாளிகளாக போகிறதுனால தான் இறைவன் அதுக்கு தகுந்தவாறு இவர்களை வரவேற்கிறான். நம்மெல்லாம் வீட்டில் இருக்கும்பொழுது ஒரு விருந்தாளி வந்துட்டா அவர்களை உபசரிப்போம், ஜூஸ் கொடுப்போம், மோர் கொடுப்போம், குறைந்தபட்சம் தண்ணீராக கொடுப்போம், அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுப்போம். ஏன் அவர்களை உபசரிப்பது? இறைவனும் அப்படி உபசரிக்கிறான் ஹாஜிமார்களை. ஏன் அவர்களுடைய விருந்தாளிகள் அல்லவா, ஜம்ஜம் நீரை கொடுத்து உபசரிக்கிறான் இறைவன். அதே போல வீட்டுக்கு வந்துட்டா நம்ம முசாஃபஹா செய்து தான் வரவேற்போம் நம்முடைய சகோதரர்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹஜருல் அஸ்வத் கல்லு யமீனுல்லா, அல்லாஹ்வினுடைய கை, யார் அந்த கல்லை முத்தமிடுகிறாரோ அவர் அல்லாஹ்வோடு முசாஃபஹா செய்கிறார். இப்ப நம்ம ஹாஜிமார்களை எல்லாம் அல்லாஹ் முசாஃபஹா செய்கிறான் அங்கே. ஏன் விருந்தாளிகளாக வரக்கூடியவர்களை இறைவன் அங்கே கண்ணியப்படுத்துகிறான். ஹாஜிமார்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அங்கே இருக்கிறது. என்ன தெரியுமா? நம்மெல்லாம் இப்போ தொழுகையில் இருக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க. தொழுகையில் இருக்கின்ற போது கிபிலாவை முன்னோக்கின்னு நியத்து வைப்போம். கிபிலாவை முன்னோக்கி நம்ம சொல்லுவோம். ஆனால் கிபிலா நமக்கு முன்னால் ஒன்றும் இருக்காது, சுவர் தான் இருக்கு. நமக்கு முன்னால் முன்னால் சபையில் நிற்கிறவங்க இருப்பாங்க. வீட்டில் சொன்னால் வீட்டில் உள்ள சுவர் இருக்கும். ஆனால் சொல்வது கிபிலாவை முன்னோக்கி, கிபிலாவின் திசையை முன்னோக்கி நிற்கிறோம். ஆனால் அங்கே ஹாஜிமார்கள் எல்லாம் மக்காவிற்கு போனதற்கு பின்னாலே, மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலுக்குள்ளே சென்றதற்கு பின்னாலே தொழுவார்கள், நியத்து வைப்பார்கள், கிபிலாவை முன்னோக்கி என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு முன்னாலே கிபிலாவே இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு அந்த ஹாஜிகளுக்கு உண்டு. கிபிலாவை முன்னோக்கி காபாவை பார்த்து கொண்டு சொல்லுவார்கள். அப்படி ஒரு சிறப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல தொழுகையிலே நாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறுகிறோம் அல்லவா? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, நபி அவர்களே அல்லாஹ்வின் சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும். நேரடியாக கூப்பிட்டு தான் சொல்றோம். ஆனா மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இங்கிருந்து கூறுகிறோம். ஆனால் ஹாஜிமார்கள் மதீனா செல்கிறார்கள், மஸ்ஜித் நபவிக்குள்ளே செல்கிறார்கள், தொழுகிறார்கள். அத்தியாத்த அமர்விலே இருந்து கொண்டு அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, நபி அவர்களே அல்லாஹ்வின் சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்கின்ற போது அவர்களுக்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வேண்டுமானால் பார்க்கவில்லை, அவர்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு பாக்கியம் இந்த ஹாஜிமார்களுக்கு.
அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த மக்காவிலே எல்லா நபிமார்களுமே வந்திருக்கிறார்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக. நல்லோர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள், நபிமார்களும் வலிமார்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் நின்ற இடத்திலே ஹாஜிமார்கள் நிற்கப் போகிறார்கள். அவர்கள் பார்த்த இடங்களை ஹாஜிமார்கள் பார்க்கப் போகிறார்கள். அவர்களெல்லாம் எந்த இடத்தில் நின்று கொண்டு அமர்ந்து கொண்டு துஆ செய்தார்களோ அந்த இடத்திலே நின்ற வண்ணமும் அமர்ந்த வண்ணமும் இந்த ஹாஜிமார்களும் துஆ செய்ய போகிறார்கள் என்றால் மிகப்பெரிய நற்பாக்கியம் தானே இது. எல்லாருக்கும் கிட்டுமா? இவர்கள் நடந்து செல்கின்ற அந்த பாதைகள் எத்தனை நபிமார்கள் நடந்திருப்பார்கள், எத்தனை சஹாபா பெருமக்கள் நடந்திருப்பார்கள், எவ்வளவு இறை நேசர்கள் நடந்து போயிருப்பார்கள். புனிதமான இடம் அல்லவா? அந்த புனித இடத்தை சந்திக்கிற வாய்ப்பையும் இந்த ஹாஜிமார்கள் பெறுகிறார்கள். இந்த ஹஜ்ஜுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு ஒன்று புரிஞ்சுக்கிறலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, யார சொல்லல்லா, ஜிஹாது ஆண்களுக்கு மட்டும் இருக்கிறது, அந்த நன்மையை அவங்க மட்டும் பெற்றுக்கொள்கிறார்களே, பெண்களான எங்களுக்கு இல்லையா என்று கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிஹாது குன்ன அல் ஹஜ், நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்க, அல்லாஹ் ஜிஹாது நன்மை உங்களுக்கு கொடுத்துருவான். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எந்த வகையிலும் யாருக்கும் இழப்பு கிடையாது நம்ம மார்க்கத்தில். சிலர் செய்வார்கள், சிலர் செய்யாமல் இருப்பாங்க. மார்க்கம் சொல்லலைங்கிறனால செய்யாமல் இருப்பாங்க. ஆனால் அதனால் இழப்பு வந்து விடாது. ஜிஹாதுக்கு போகிறது ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு இல்லை. அதனால பெண்களுக்கு இழப்பா? சிலர் சொல்றாங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, ஜிஹாது நன்மை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஏன் இப்படி ஆர்வமாக கேட்டாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்? இறைவன் குர்ஆனில் சொன்னான, வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வுடைய பாதையிலே தனது உயிரை நீத்த புனிதர்களை நீங்கள் மரணித்தவர்கள் என்று சொல்லாதீர்கள். இன்னொரு வசனத்தில் வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா. அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை கொடுத்த புனிதர்களை நீங்கள் மரணித்தவர்கள் என்று சொல்வதென்ன, உங்க மனசுல கூட நினைச்சு பார்த்துடாதீங்க. பல் அஹ்யா, அவர்கள் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இவ்வளவு சிறப்பு ஜிஹாதுக்கு இருக்கிறதா? இது ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களான எங்களுக்கு இல்லையா? ஆகவே கேட்கிறாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எங்களுக்கும் வேணும்னு. இப்ப சிலர் என்ன சொன்னாங்க, ஹஜ்ஜு செய்யுங்க உங்களுக்கு கிடைச்சிருன்ட்டாங்க. ஆனா இன்னைக்கு பெண்களும் ஜிஹாதுக்கு போனாங்க, ஆகவே நடு ரோட்டுக்கு வாங்க, தட்டியை பிடிச்சி நில்லுங்க, முஸ்லிம் பெண்களுடைய இஸ்ஸத்தை எல்லாம் காத்துல பறக்க விடுங்கன்னு சில இயக்கங்களும் கூட்டங்களும் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. பாரம்பரியமாக இருந்து வந்த முஸ்லிம் பெண்களுடைய அந்த கண்ணியத்தையும் மரியாதையும் காற்றிலே பறக்க விட்டு விட்டதே ஒரு கூட்டம். ஆர்ப்பான் கேட்டா என்ன ஹதீஸ் பரம் நடக்கிறாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்கள் ஜிஹாதுக்கு போனார்களே. அப்பாவி இளைஞர்களை ஏமாத்துறதுக்கு போனாங்க. எதுக்கு போனாங்க பார்க்கணுமா இல்லையா? ருபைய பின்து முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நாங்க போனோம் ஜிஹாதுக்கு.
அதோட முடிஞ்சு போச்சா ஹதீஸு? தொடருதுல நஸ்கி, போர் வீரர்களுக்கு தண்ணீர் கொண்டு போய் கொடுப்போம், எங்களுடைய பணி அது, அந்த பணிக்காக கூட்டிட்டு போனாங்க. நுதாபி அல் ஜரஹா, காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை செய்வோம். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மருத்துவம் தெரிந்த இன்னைக்கு நர்ஸுகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மருத்துவம் தெரிந்த பெண்கள் போவாங்க. ஏன் போர் வீரர்கள் மட்டும் ஆண்களான மருத்துவர்கள் பத்தாது, ஆயிரக்கணக்கில் நூற்று கணக்கில் போகிறாங்க. என்ன செய்யறது? மருத்துவம் தெரிந்த பெண்கள் அழைத்து சென்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தண்ணீர் ஒரு இடத்தில் இருக்கும், கொண்டு வந்து தர வேண்டும். போர் வீரர்கள் அதுக்கு பயன்படுத்தினா சண்டை போடுறதுக்கு யார் இருக்கிறாப்ப? போர் வீரர்கள் யுத்தத்திற்கு, மற்ற பணிகளுக்கு பெண்கள் அவங்க செய்ய வேண்டிய பணி தண்ணீர் கொண்டு வருவது. இன்றைக்கும் கிராமங்களில் ஒரு இடத்துல தண்ணீர் இருக்கும், கொண்டு வந்த பணியெல்லாம் ஆண்களாக செய்கிறாங்க, பெண்கள் தான் செய்வாங்க. சில ஒரு ஆணினம் பெண்ணினம் சில பணிகள் உண்டு, அதனால கூட்டிகிட்டு போனாங்க. சரி, பெண்களையும் ஜிஹாதுக்கு போ கூட்டி போனான்னு சொன்னால் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா எங்களுக்கு அனுமதி தாங்கன்னு ஏன் கேட்கணும்? அந்த அனுமதி இருக்குதுல்ல, ஏன் கேட்டாங்க? சரி, ஜிஹாத் இப்போ நம்ம யோசிக்கணும், ஜிஹாதுக்கு இவ்வளவு பெரிய பலன்கள் இருக்கிறது, ஹஜ்ஜு செஞ்சால் அல்லாஹ் அதை கொடுக்குறான்னு சொன்னால் ஹஜ்ஜு எவ்வளோ உயர்ந்த வணக்கம், அங்கே தான் நம்ம பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாயிருச்சா நிறைவேற்றுங்க, இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஃபலா அலைஹி அன் யமூத்த யஹூதியன் வலா நஸ்ரானியன் அப்படி சொல்கிறாங்க. அவர் விரும்பினால் அன் யமூத்த யஹூதியன் அவ் நஸ்ரானியன், விரும்பினா யஹூதியாக அவர் மரணிக்கட்டும், விரும்பினா நஸ்ரானியாக அவர் மரணிக்கட்டும் அப்படின்ட்டாங்க. எவ்வளோ பெரிய எச்சரிக்கை உள்ள வாசகம் பார்த்தீங்களா? கடமை இருந்தால் நிறைவேற்றுங்க, இல்லையா யஹூதியன் அவ் நசரானியன், யஹூதியா நசரா அப்படி மொத்தம் போயிருக்குங்க. ஏன் இப்படி சொல்லணும்? அவர்களுக்கும் முஸ்லிம்களே உங்களுக்கும் என்ன வேறுபாடு? நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றலைன்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு அழைச்சாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யஹூதி நசரானிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அழைப்புக்கு பதில் கொடுத்து ஹஜ்ஜுக்கு செல்வதில்லை. நீங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைத்தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய அழைப்பை ஏற்று நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகலண்டா அந்த யஹூதிகளுக்கும் முஸ்லிம்களை உங்களுக்கும் என்ன வேறுபாடு? நீங்க ஹஜ்ஜு போகலன்னு சொன்னா யஹூதிகளுக்கும் அந்த நசராணிகளுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம், என்ன பாகுபாடு? சிலர் கேட்குறாங்க. அப்புறம் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கிறீங்க, அவங்களும் ஏற்றுக்கொண்டா நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க, ஆனால் ஹஜ்ஜுக்கு அவங்க போகிறதில்லை, நீங்களும் போகணுன்னா கோபத்தின் வெளிப்பாடான்னு சொன்னாங்க. அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்று சொன்னாங்க, மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல் யுஅஜ்ஜில் அப்படின்னாங்க. ஹஜ்ஜை நிறைவேற்றணும்னு முடிவுக்கு வந்துட்டீங்களா? சில பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும், ஹஜ்ஜுக்கு போகணும் இருந்தால் அதுக்கு ஒரு தருணம் வரட்டும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தருணம் என்னங்கிறது தெரியாது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தருணம் இருக்கும். அந்த காலத்துலலாம் வயசாகிறது தான் தருணமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அது மாறிடுச்சு, கொஞ்சம் வயசு ஆகணுமா ஓரளவு முதுமை.
ஆனால் முதுமையை அடைந்த நீங்கள் ஹஜ்ஜுக்கு சென்றால் அதை விட நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகாமல் இருக்கலாம். அங்கே போனால் தெரியும். நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கின்ற போது நல்ல வேளை இப்போ வந்தோன்னு நினைப்பீங்க. அவ்வளோ சிரமங்க. முதுமை அடைந்த நிலையில ஹஜ்ஜை நிறைவேற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் உடலில் சக்தி இருக்கும்போதே போயிட்டு வந்துடுங்க. இன்னும் சில பேர் போகாமல் இருப்பாங்க. ஏன் போயிட்டு வந்துட்டா அது மாதிரி இருக்கணும்ல. ஏன் அப்போ ஹஜ்ஜுக்கு மட்டும் ஒரு சட்டம், மற்றவங்களுக்கும் ஒரு சட்டமா? இவன் என்ன நினச்சிக்கிறது, ஹாஜுண்டா மக்கள்லாம் எதிர்பார்ப்பாங்களாம், என்ன ஹாஜர் ஆஜுன்னு இப்படி இருக்கிறாருன்னு சொல்லுவாங்களாம். அதனால் கொஞ்சம் பக்கம் வரட்டும், அது பிறகு ஹஜ்ஜுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. உங்கள் கையில் இருக்குதா? இந்த உலகத்தில் வாழ்வே உங்கள் கையில் இருக்குதா? ஏங்க இன்னைக்கு என்ன வந்தால் உடனே நிறைவேற்றுங்க. இந்த எண்ணம் நாளைக்கு மாறிட்டா என்ன செய்வீங்க? சரி, ஹஜ்ஜை நிறைவேற்றணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, உடல்நல ஒத்துக்கொள்ளலைன்னா எது செய்வீங்க? சில வருடங்களுக்கு பிறகு இப்போ வேண்டுமானால் உடல்நலம் இருக்குது, தள்ளி வச்சுங்க. அப்போ நினைக்கிறீங்க உடல்நலம் ஒத்து வரலையே, இப்போ என்ன செய்வீங்க? சரி, பிறகு நம்ம உயிர் வாழ்வோம் என்பதாக உத்தரவாதம் இருக்கிறதா? எதுவுமே உத்தரவாதம் இல்லை. பிறகு செய்வேன். இறைவன் தந்துட்டான் வசதியை, எண்ணமும் வந்துருச்சா? மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல் யுஅஜ்ஜில் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, துரிதமாக நிறைவேற்றுங்க. அபூ தாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நீங்கள் டிலே பண்ணாதீங்க. அந்த அளவிற்கு ஹஜ்ஜுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. இந்த ஹஜ்ஜு என்பது நபிமார்கள் அத்தனை பேரும் செய்த வணக்கமாகும். எந்த நபியும் ஹஜ்ஜு செய்யாமல் இல்லை. இப்போது இருந்த கட்டடம் அப்போது இருந்திருக்காது. ஆனால் இறைவனுடைய இல்லம் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து அதுதான். கட்டட அமைப்பு வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தபோது கட்டடமே இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இடம் இருந்தது. அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்திற்கு இந்த ஹாஜிமார்கள் செல்கிறார்கள். அவர்கள் துவா செய்தால் இறைவன் அதை அங்கீகரிக்கிறான். அதனால தான் நம்மெல்லாம் ஹாஜிமார்கள் பயணம் சொல்லும் பொழுது சொல்கிறோம் அல்லவா, எங்கள் ஹக்கில் துவா செய்யுங்க. ஏன்? இவர்கள் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே நின்று கொண்டு கேட்கப் போகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாருக்கு முன்னாலே நின்று சலாம் சொல்ல போகிறார்கள். அதனால தான் எங்களுடைய சலாத்தை எடுத்து சொல்லுங்க என்றெல்லாம் சொல்கிறோம். இதை சுமந்து செல்கிற பாக்கியத்தை இந்த ஹாஜிமார்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த புனிதமான ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற நற்பேற்றினை எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.